வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் மாவீர துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்படலாம், அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவிப்பு. தனது இனவாத முகத்தை மீண்டும் வெளிப்படுத்திய சஜித் பிரேமதாச. கட்டுநாயக விமான நிலையம் புதிய மாற்றத்தை வரவேற்கும் பயணிகள். கடுகண்ணாவை மண் சரிவு, அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய பெண்ணின் வாக்குமூலம். திருடர்களின் இளவரசரான நாமல். நுகேகொட பேரணிக்கு அரசாங்கம் உதவிய போதும் அங்கு பெரும் திரளானோர் வரவில்லை. வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீர துயிலும் இல்லங்களை இம்மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நேர்மையான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை எமது அரசாங்கம் முன்னெடுத்து வருவதை சகித்துக் கொள்ள முடியாத கூட்டம் இனவாதத்தை தூண்ட முனைகிறது. எமது அரசாங்கம் தமிழ் மக்கள் யுத்தத்தில் இறந்த மாவீரர்களை நினைவு கூறுவதற்கு எந்த தடையும் ஏற்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் நினைவிடங்கள் உடைக்கப்பட்ட கொடிகள் அறுத்தறியப்பட்ட வரலாறுகளையும் மாற்றி பூரணமாக நினைவு கூறும் உரிமையை வழங்கியது எமது அரசாங்கமே. நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு தரப்பிடம் இருக்கின்ற துயிலும் இல்லங்களை விடுவிப்பதற்கான அறிவுறுத்தல்களை பாதுகாப்பு அமைச்சுக்கு ஏற்கனவே வழங்கியுள்ளார். அதன் அடிப்படையில் இம்மாத இறுதிக்குள் சில துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்படலாம் என்ற நம்பிக்கை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் பௌத்த தேரர்களுக்கு நடந்த வேண்டத்தகாத செயற்பாடுகளுக்கு மன்னிப்பு கோருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். மன்னிப்பு கோர வேண்டிய பொறுப்பானவர்களுக்கு அதை நிறைவேற்றுவதற்கு தேவையில்லாத போதிலும் பொறுப்பு வாய்ந்த மக்கள் பிரதிநிதி என்கின்ற வகையில் எதிர்க்கட்சியானாலும் அதை நிறைவேற்றி வைக்கிறோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிப்பதோடு ஏனைய சமயத்தவர்களுக்கும் சமனான உரிமை அளிக்கப்பட வேண்டும். இவற்றில் பிரச்சனை ஏற்படுமானால் தேசிய பாதுகாப்புக்கும் பங்கம் ஏற்படலாம். அதனால் நாம் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். ஒருமைப்பாடே தேசிய பாதுகாப்பாகும். அப்படி பார்த்தால் இன்று நடப்பது பேரழிவாகும். போலீசார் உயர் இடத்தில் கிடைக்கும் பணிப்புரைக்கமைய பௌத்த சிலையை அகற்றி பின்னர் வைக்கின்றனர். வேலை செய்ய தெரியாது, அத்துடன் வேலை செய்வது பழக்கமில்லை. இவ்வாறான பிரச்சனைகளை மென்மையாக தீர்த்து கொண்டிருக்க வேண்டியதாகும். வார்த்தைகளில் பாரிய செயற்பாடுகள் தொடர்பில் பேசுவோர் செயற்பாடுகளில் இல்லை. நாம் தேர்தலுக்கு அல்லது புல்லடிகளுக்கு மதத்தை பயன்படுத்தாத உண்மையான பௌத்தர்கள் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டுள்ளார். மண் சரிவின் பின்னர் தான் 3 மணி நேரம் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்ததாக கடுகண்ணாவை மண் சரிவு இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்ட பெண்ணொருவர் தெரிவித்தார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இன்று ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை தெரிவித்தார்.
மண் சரிவு ஏற்பட்ட போது மரம் ஒன்று முறிந்து விழுகிறது என்று நான் நினைத்தேன். இதையடுத்து அங்கிருந்து நான் தப்பிக்க முயன்ற போது இடிபாடுகளுக்குள் சிக்கிக் கொண்டேன். என்னுடைய ஒரு கையை மட்டுமே என்னால் அசைக்க முடியுமாக இருந்தது. என்னுடைய தொலைபேசியும் அடித்து கொண்டே இருந்தது. ஆனால் என்னால் பதிலளிக்க முடியவில்லை. வெளியில் இருந்தவர்கள் பேசும் சத்தம் எனக்கு நன்றாக கேட்டது. பெக்கோவை வைத்து இடித்து விடுவோம் என்று கூறினார்கள். அப்போது கற்கள் என் மீது விழும் என்று நான் அஞ்சினேன். அதன் பின்னர் என்னுடைய கணவர் மற்றும் பிள்ளைகளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நான் பிழைத்துக் கொள்வேன் என்று எண்ணிக்கொண்டேன். இதையடுத்து 3 மணி நேர போராட்டங்களுக்கு பின்னர் நான் முழுமையாக மீட்கப்பட்டேன் என்று அந்த பெண் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நிறுவப்பட்டுள்ள மின்னணு நுழைவாயில் இ-கேட் வசதியால் நன்மை ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டிலிருந்து வரும் இலங்கை கடவுச்சீட்டை கொண்டுள்ள பயணிகள் மகிழ்ச்சி வெளியிட்டனர். இந்த வசதி மூலம் குடிவரவு பணிகளுக்காக நீண்ட வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். விமானத்தில் இருந்து இறங்கி நேரடியாக விமான நிலையத்தை விட்டு வெளியேறும் வாய்ப்பு மின்னணு நுழைவாயில்களின் காரணமாக கிடைத்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு செல்வோர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து விரைவாக வெளியேறும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சில நிமிடங்களில் சுயமாக குடிவரவு பணிகளை நிறைவு செய்து கொண்டு வெளியேற முடியும். இதற்கு முன்னர் மணித்தியால கணக்கில் காத்திருந்து குடிவரவு பணிகளை முடிக்க வேண்டிய நிலை இருந்தது. இலங்கைக்கு அடிக்கடி வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு சிறந்த வழிமுறையாகும் என பயணிகள் சுட்டிக்காட்டினர். ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மின்னணு நுழைவாயில் இ-கேட் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. விரைவில் அனைத்து கடவுச்சீட்டுகளையும் கொண்ட பயணிகளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும். பல லட்சம் சுற்றுலா பயணிகளை உள்ளிருக்கும் வகையிலான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொண்டு வரும் நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இந்த வசதி குறிப்பிடத்தக்க நன்மையை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்துக்கு எதிராக நுகேகொடையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற பேரணியை அலிபாபாவும் 40 திருடர்களும் என்று தேசிய மக்கள் சக்தி தரப்பு கடுமையாக விமர்சித்துள்ளது. நாமல் ராஜபக்சே எம்பியை திருடர்களின் இளவரசர் என்றும் அனுர தரப்பு விளாசி தள்ளியுள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இந்த விமர்சனத்தை முன்வைத்தார். இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்ததற்கு மஹிந்த ராஜபக்சவின் குடும்பமே பதில் சொல்ல வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நுகேகொடையில் மேடையில் இருந்தவர்கள் அனைவரும் ஏற்கனவே சிறைக்கு சென்று வந்துள்ளவர்கள் என்றும் இன்று எல்லா திருடர்களும் ஒரே மேடையில் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக அணி திரண்டுள்ளனர் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நுகேகொட பேரணிக்கு அரசாங்கம் உதவிய போதும் அங்கு பெரும் திரளானோர் வரவில்லை என சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பேரணியின் முன்வரிசையில் அமர்ந்திருந்தோருக்கு சில பொதுவான ஒற்றுமைகள் காணப்படுகின்றன. அவர்கள் அனைவரும் ஊழல் மற்றும் வேறு பல குற்றச்சாட்டோடு தொடர்புடையவர்கள். அந்த பேரணி நடத்தப்பட்ட இடம் ஒரு வாகன தரிப்பிடமாகும்.
அங்கு 1000 பேரை கூட்டினாலே இடத்தை நிரப்ப முடியும். இன்னும் 1000 பேரை கூட்டினால் போக்குவரத்து தடைப்படும். அங்கு 10,000 பேர் வரை கூடவில்லை. கூடிய சிலரை வைத்துக்கொண்டு ஏதோ பெரிய பேரணியை நடத்திவிட்டதாக நாமல் மற்றும் கம்மன் பில போன்றோர் கூச்சலிடுகின்றனர். அரசாங்கம் மிகுந்த புத்திசாலித்தனமாக செயற்பட்டது. பேரணிக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுக்குமாறு போலீசாரிடம் கூறியது. அப்படியிருந்தும் அங்கு கூட்டம் கூடவில்லை என்று அவர் இதன் பொழுது தெரிவித்தார். பகல கடுகண்ணாவ பகுதியில் நேற்றிடம்பெற்ற மண் சரிவானது அந்த இடத்துக்கு மட்டும் உரித்தான ஒரு அபாய நிலைமையை தவிர முழு பிரதேசத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் அபாய நிலை அல்ல என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் மண் சரிவு ஆய்வு பிரிவின் பணிப்பாளர் கலாநிதி காமினி ஜெயதீச தெரிவித்தார். கடுகண்ணாவ பிரதேசம் முழுவதும் மண் சரிவு அபாயத்துக்கு உள்ளாகியுள்ளதாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் செய்திகளுக்கு பதிலளித்த போது அவர் இதனை குறிப்பிட்டார். 10,000 மில்லி லீட்டர் சட்டவிரோத மதுபானத்துடன் 42 வயதுடைய பெண்ணொருவர் நேற்றிரவு ஏழாலை தெற்கு மயிலங்காட்டு பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். குறித்த பெண் நீண்ட காலமாக சட்டவிரோத மதுபான விற்பனையில் ஈடுபட்டு வந்த நிலையில் நேற்றிரவு 10,000 மில்லி லீட்டர் சட்டவிரோத மதுபானத்துடன் சுன்னாகம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வு இன்று இந்தியாவில் இடம்பெற்றது. இந்தியாவின் திருப்பத்தூர் நகரில் இந்த திருமண வைபவம் இடம்பெற்றது. ஜீவன் தொண்டமான் சீதை ஸ்ரீ நாச்சியார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமண நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டார். அவருடன் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதிநிதிகளும் பல முக்கியஸ்தர்களும் பங்கேற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.